ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி. தமிழோடு இணைவோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் துவரம் பருப்பு வச்சு நம்ம எப்படி மசால் வடை செய்யலான்றது பார்க்கலாம். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு தேவையான பருப்பை வந்து நான் வந்து ஒரு குட்டி ஆழாக்கில் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதே ஈக்குவல் ரேஷியோவில் கடலை பருப்பு அதுவும் ஒரு ஆழாக்கு எடுத்துக்கிட்டேன். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவி ஒரு 1.5 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டேன். இந்த ஆழாக்கு அளவுக்கு தான். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வடை செய்யறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். 3 பச்சை மிளகா, இஞ்சி ஒரு பெரிய துண்டு, 15-20 பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு இன்ச்சு பட்டை, 2 கிராம்பு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் அதுக்கு வடை செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையானது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் ஊற வச்சதை இப்போ மிக்ஸி ஜாரில் பருப்பு சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்து வச்சுருங்க. அந்த பருப்பை மிக்ஸி ஜாரில் இல்லாமல் மற்ற எல்லா பருப்பையும் மிக்ஸி ஜாரில் தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சில்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு அதோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா புதினா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, வெங்காயம் அதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு நம்ம வந்து அரைக்காத பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல ஊற வச்சதை, அதை இதோடு இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு தட்டில் பிடிச்சி வச்சுக்கோங்க. எண்ணெயை ஒரு பேன் எடுத்து வச்சு காய வச்சுக்கோங்க. எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஓகே தான், குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இந்த உருண்டைகளை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும், வடை ஷேப்பில் வந்துடும். அதை எண்ணெய் சூடான பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டைமில் இந்த பெரிய பேனுன்றதால கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 7 வடை ஒரே டைம் போட்டு எடுத்துடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும், இல்லைன்னா வந்து வடை வேகாது. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 1 மினிட் ஆன பின்னாடி திருப்பி போடுங்க. திரும்ப 1 மினிட் ஆன உடனே அது நல்லா ரெண்டு பக்கமும் ப்ரௌன் கலரில் ஆன உடனே ஒரு பிளேட் எடுத்து வச்சு அதில் டிஷ்யூ பேப்பர் எடுத்து வச்சு இந்த வடைகள்லாம் அதில் எடுத்து வச்சுருங்க. ஃபில்ட்ரு பண்ணி எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருங்க.
ஒரு நிமிஷம் கழித்து அதை உடச்சி பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோ பார்க்க யாமினி பிரபு விலாகை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.